வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்குங்கன்னு பார்த்தா பாருங்க, கொழுந்து கொடுக்க வந்தோம். கொழுந்து கொடுத்துட்டு பாருங்க, பெஜெட் எடுப்பா சத்தம் போட மாட்டாங்களா? நான் பாருங்க பெஜெட், இதிலிருந்து தான் கரண்ட் பாஸ் ஆகுது. நான் பாருங்க தண்ணி போகுது. இதுதான் கிடங்கு. நான் பாருங்க, இதான் நண்பர்களே பெற பெஜெட். பெஜெட்னு சொன்னால் கரண்ட் இங்கே தான் பாஸ் ஆகும். இங்கே வந்து ஸ்டோக் ஆகும். தண்ணி திறந்துருக்கு இப்போ. நான் பாருங்க தண்ணி திறந்துருக்கு. இது எங்கே வருதுன்னா ரொம்ப தூரத்துலேருந்து இந்த தண்ணியை மறைச்சி எடுத்துருக்காங்க. பாருங்கள், தண்ணி திறந்துருக்கு. இதான் நண்பர்களே பெஜெட். இதிலேருந்து கீழே போகும் தண்ணி. நான் காணும் மழை சரியான மாதிரி போகலாது வீடியோ எடுக்க. நான் வாரம் காணும், இந்த காணில் தான் தண்ணி போகுது. அங்கே போய்ட்டு அதான் அங்கே தான் மோட்டார் இருக்குது, அதுதான் தண்ணி விழுகும். நான் வாருங்க, இதான் நண்பர்களே பெஜெட். பெஜெட்டுன்னு சொன்னால் க கரண்ட் பாஸ் பண்ணுற இடம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாங்கள் வந்திருக்கோம் காட்டுலுக்கு. மழை சரியான மாதிரி, அதனால் சரியாக ஷூட் பண்ண முடியாத வீடியோ. மூணு நாளைக்கு சூப்பராக நல்லா அழகாக எடுத்து போடுற வீடியோவை. வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க நாங்கள் போகிற ரோட்டை பாருங்கள் எப்படின்னு. காட்டுலுக்கு சரியான அட்டை வேறு இருக்குது. பாருங்கள், இதுதான் ரோட்டு. பாருங்கள், வாங்க அட்டையை காட்டுறேன். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, காடு காட்டுலுக்கு தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். ரோட்டு எங்கிட்டலாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. அங்கிட்டு சரியான காடு. பாருங்க, இந்த காடுங்கிற வீட்டுக்கு மேலே மேலே இருந்து வருது மறைச்சி. அது ஒரு நாளைக்கு போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். ஆ பாருங்க, காடு காட்டுலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். சரியான காடு. பாருங்க, பாருங்க, ஒரு வீடு இருக்குது. பாருங்க, ஒரு வீடு, ஆள் இல்லை, வீடு மட்டும்தான் இருக்குது. இங்கே ஒரு கோயில் இருக்குது. பாருங்க, பெஜட்கான் இருக்குது. பாருங்க கோயில். இந்த கோயிலை மட்டும்தான் ரோட்டு க்ளீனாக இருக்குது. இது வந்து காசுமுனி கோயில், எங்கள் குலதெய்வம். எங்கள் குலதெய்வம் இதான். நாங்கள் கும்பிட்ற குலதெய்வம் இதான். தான் கோயில் பல வருஷ காலமாக இருக்குது. பாருங்க காடு, பாருங்க மரம் வெட்டி போட்டிருக்காங்க. சரியான காடு. நல்லா விரவு கிடக்குண்ணா. பாருங்க காடு இப்படி, இந்த காட்டில் தான் போகணும். பயங்கர காடு, பண்டியெல்லாம் இருக்குது. நைட்டுக்கு தான் வேண்டி பண்டி வரும். தனியாக அந்த ரோட்டில் வந்தால் ஒரே அடி தான், அடிச்சு தூக்கி வீசிடும். பயங்கரமான ரோட்டு இது. பாருங்க இப்படி ரோட்டுன்னு பாருங்க. டே எங்கே போய் பிடிங்கலாண்ணா ஒரேடியா. பாருங்க, ஏத்தம் பள்ளம். அதே இது கீழே ஆறு, பெரிய ஆறு ஒன்று இருக்குது. அந்த ஆற்றை மறைச்சி தான் பெஜட் எடுத்திருக்காங்க. காணு இது கீழே தான் அந்த காணு இருக்குது. அதான் போகல, காடு கூட பாம்பு பூச்சி போட்டு நிறைய கிடக்கு. பாருங்க, சரியான காடு. பாருங்க, பண்டி பரட்டிருக்கு. இன்னும் நிறைய தூரம் போகணும் எங்கள் வீட்டுக்கு.
இந்த தண்ணி லைன் எடுத்துருக்காங்க பாருங்கள். தண்ணி லைன் மேலே இருந்து எடுத்துருக்காங்க. மேலேருந்து அங்கே பனியை போகுது. ஒரு லயம் இருக்காங்க, அந்த லயத்துக்கு போகுது இந்த தண்ணி லைன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்காங்க. ஆ பாருங்க அட்டையை, பாருங்க நண்பர்களே, அட்டை அட்டை பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்க, முக்கிய மாதிரி அட்டை. இதாங்க எங்கள் ஊர், அட்டை ஊர். பாருங்க எப்படி அட்டை பூத்துருக்குன்னு. சரியான அட்டை. மேலே போய்ட்டு பிடிக்கலாம் வா. எங்கள் மேலே தாங்க எங்கள் வீடு இருக்குது. இது எங்கள் வீடு தான். இதான் ரோட்டு. இந்த ரோட்டை சுற்றி போகணும். பாருங்க தண்ணி காணும்னு இருக்கு. நாங்களாம் தாண்டி தான் போகணும். மழை வந்தாலும் போகல. பாருங்க மரங்கள் வெட்டி போட்டிருக்காங்க நிறைய. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வராங்க. பார்த்தீங்களா எங்கள் ஊருக்கு போகிற ரோட்டை?
ஹலோ, முப்பத்தாறு வழி வந்துச்சு. ம்.
ஏன் போருக்கு பாருங்க ரோட்டை. பாம்பு கடந்தாலும் தெரியாது. பாருங்க தண்ணி பீலி ஒன்று இருக்கு. வெயில் காலத்துக்கும் தண்ணி வற்றாதீங்க. இதில் காலை கழுவிட்டு அட்டையை பிடிங்கிட்டு போகலாம். பாருங்க அட்டையை. வயலை தடவுனா எல்லாம் எல்லாம் போயிடும். அங்கே பாருங்க இப்படி வேஞ்சிக்கிட்டு வரது பாருங்க நண்பர்களே. இதான் எங்கள் ஊர். பார்த்தீங்களா இந்த அட்டைன்னு சரியான அட்டை. என் காலையும் அட்டை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
பாருங்க அட்டை. பாருங்க நண்பர்களே, அட்டை எப்படின்னு. பாருங்க, அட்டை அலைஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி. பாருங்க நண்பர்களே, இதுதான் எங்கள் ஊர். பாருங்க, அட்டை எப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு இங்கே பாருங்க. விரட்டிக்கிட்டு வரதே இல்லை. போமா முடிக்கிட்டியா? ஓ பாருங்க ரோட்டை மாதிரியா வந்தாச்சு. தாங்க ரோட்டு தென்னந்தோப்பு. பாருங்க தென்னந்தோப்பு. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் அந்த நாளும் நல்லா துப்புராக இருந்துச்சு. இப்போ தான் எல்லாம் காடு மாடி போச்சு. பாருங்க, காட்டுகளுக்கு தான் போகணும். பாருங்க, சரியான காடு. பாருங்க, தண்ணி தங்கி தண்ணி தங்கி பாருங்க இப்படி காட்டுங்க. இதுலேயும் அட்டைத்தான். பாருங்க, எங்கள் வீட்டுக்கு போகிற தண்ணி லைன் இதுதான். எங்கள் வீட்டுக்கு போகிற தண்ணி லைன். என்ன பாருங்க, தண்ணி தங்கியிருக்கு, தெரிய மாட்டேங்குது. தண்ணி தங்கி வந்தாச்சு நண்பர்களே, வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்தாச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.